Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் நாலு வயசு குழந்தைக்கான பாவாடை சட்டைக்கான டாப் இந்த வீடியோவில் ரொம்ப சுலபமாக எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த பாவாடை சட்டை தைக்கிறதுக்கான கிளாத். இது வந்து டாப்க்கானது, இது ஸ்கர்ட்டுக்கானது. ஸ்கர்ட் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து டாப்க்கு எழுபது சென்டிமீட்டர் அளவு கிளாத் இருக்குது. அரை மீட்டர் அளவு லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கலாம். டாப்போட லென்த் வந்து ரெடி அளவு பதினொன்றரை இன்ச், தையலுக்காக ஒரு இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஷோல்டருக்காக அஞ்சரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் லென்த் வந்து அஞ்சு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். அடுத்து வந்து ஜஸ்டோட அளவு நாலில் ஒரு பகுதி ஆறரை இன்ச், தையலுக்காக ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஆறு இன்ச், தையலுக்காக ஒன்றரை இன்ச் வெளியே வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு இணைச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி ஆம்ஹோல் கர்வ் வந்து வரைஞ்சிடலாம். அடுத்து நெக் விட்த் வந்து ரெண்டரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய நீளம் மூணு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஷேப் போட்டு இதில் ரவுண்ட் ஷேப்பில் நெக் வந்து வரைஞ்சிடலாம். இது முன்பகுதிக்கானது. இப்போ கழுத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே மடிப்பாகமாக இருக்குது, அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்கோட ஷேப் அடுத்த பக்கம் வர மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு டார்க் பண்ணி விட்டுடலாம். முன்பகுதிக்கானது மார்க்கிங் எல்லாமே ரெடி ஆகிட்டு அடுத்து பின்பகுதிக்கான மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய அகலம் ரெண்டரை இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய நீளம் ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஷேப் போட்டு இதில் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கழுத்து வரைஞ்சதுக்கு கீழே நாலு இன்ச் டிசைனுக்காக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவை அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நாலு இன்ச்சில் பாதி ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச் அகலம் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து முக்கோண ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. அந்த துணியை ரெண்டாக விரித்து விட்டு டிசைன் வந்து அடுத்த பக்கம் வர மாதிரி லைட்டாக அந்த மாதிரி தட்டி விட்டுடலாம்.
இந்த மாதிரி டார்க்காக வரைஞ்சி விட்டுடலாம். அடுத்து மெயின் கிளாத் மேலே வச்சு அதே ஷேப்பில் நம்ம வந்து தச்சு எடுக்க போகிறோம். மெயின் கிளாத்து இந்த மாதிரி நான் நாலாக மடிச்சிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லைனிங் கிளாத்தில் ஏதாவது ஒரு பீஸை வச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தை ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா இடம் விட்டு இந்த மாதிரி மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முன்பக்கம் பின்பக்கம் தனித்தனியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் மெயின் கிளாத்தில். இப்போ மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேல் பக்கம் இருக்குது. அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வந்து இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு கழுத்துடைய ஷேப் வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி பின்பக்கமும் இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து கழுத்துடைய ஷேப் வந்து தச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ முன்பக்கத்தில் கழுத்துடைய ஷேப் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கபடியே தச்சு எடுத்துக்கலாம். கழுத்துடைய ஷேப் வந்து தச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி ஆம்ஹோல் பக்கமும் ரெண்டு சைடும் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியிலையும் நம்ம வந்து இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம வந்து சேர்த்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ கழுத்துடைய ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரை இன்ச் அளவு இடம் விட்டு மீதி இருக்க துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஆம்ஹோல் பக்கம் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்க துணி எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது துணியை வந்து நம்ம நல்ல பக்கமாக டேர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி திருப்பி எடுத்தாச்சு. கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு டாப் ஸ்டிச் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி டாப் ஸ்டிச் போட்டாச்சு. லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டிப் வந்து எடுத்துக்கலாம். ஒரு நாலு இன்ச் நீளத்துக்கு ரெண்டு இன்ச் அகலத்துக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தயார் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மூணு இன்ச் நீளத்துக்கு வச்சுட்டு மீதி இருக்க கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பின்பக்கத்தை லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுத்து வந்து இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்த பக்கம் கழுத்தோட கார்னர் பக்கம் வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்ட்ரிப்போட எட்ஜு வந்து கழுத்தோட இந்த எட்ஜில் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது ஃபோல்டு பக்கம் உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கழுத்து சேர்த்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அட்டாச் பண்ண முடியலன்னா தச்சு முடிச்சுட்டு கூட இந்த ஸ்ட்ரிப் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம்ஹோல் பக்கமும் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கீழ் பக்கமும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு கழுத்துடைய ஷேப்பையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக இடம் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளேயும் அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். இந்த கார்னர்ஸில் சின்னதாக கட் பண்ணி விட்டுடலாம். உள்பக்கம் கூர்மையான பகுதியில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். சின்னதாக தையல் மேலே கட் பண்ணாதபடி கட் பண்ணி விட்டுட்டு நல்ல பக்கம் வந்து இந்த மாதிரி டேர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே கூர்மையான பொருளை வச்சு நம்ம வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி பதிச்சு ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து பின்பக்கத்துக்கு மேலே இந்த மாதிரி முன் பக்கத்தை வச்சிடலாம். வச்சுட்டு ஆஃப் இன்ச் இடைவெளியில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து ஃபிட்டிங்கில் ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி ரெண்டு தையல் போட்டு நம்ம வந்து சைடில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பக்கம் டேர்ன் பண்ணிக்கலாம். நம்முடைய டாப் வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து போ வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி மடிப்பில் ஒரு கிளாத் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீளம் அகலம் ஆறரை இன்ச் இருக்குது. தைச்ச பின்னாடி நமக்கு ஆறு இன்ச் வரும். ஒரு பாகம் மடிப்பாகம் தான் இருக்குது. மீதி மூணு பக்கமும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். அடுத்து இன்னொரு கிளாத் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். இதுவும் சிங்கிளாக ஒரு மடிப்பு மடித்து வச்சுருக்கேன். மடித்து இருக்கும்போது பதினாலரை இன்ச் இருக்குது. இப்போ பதினாலரை இன்ச்சை பாதியாக்கும் போது நமக்கு ஏழேகால் இன்ச் வரும். சென்டரை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போது ஓப்பனாக இருக்கிற பகுதியில் நான் ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து தெளிவாக தெரியல. சென்டரில் வந்து ஒன்றரை இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் அந்த பக்கமும் நான் மார்க் பண்ணேன். இப்போ நம்ம மார்க் பண்ணதை ரெண்டு இன்ச்லேருந்து இந்த ஒன்றரை இன்ச் வரைக்கும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். திரும்ப இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சென்டரில் ரெண்டுக்கு நடுவில் இன்னொரு கோடு போட்டு விட்டுடலாம். ஏன்னா ரெண்டு பீஸ் வந்து இதில் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம மார்க் பண்ணதுக்கு மேலேயே தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் இந்த பக்கம் போட்ட கோட்டுக்கு மேலேயே தைச்சி எடுத்துக்கலாம். மாதிரி கீழேயும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் ஓப்பனாக இருக்குது. எல்லா பக்கமும் தையல் விழுந்திருக்கா நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இதேமாதிரி அடுத்த பக்கமும் இந்த மாதிரி கீழே தைச்சாச்சு. சென்டரில் ஒரு கால் இன்ச் இடைவெளி விட்டு இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர்லேயும் இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் உங்களுக்கு இடம் இல்லைன்னா இன்னொரு தையல் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம திருப்பி எடுத்த பிறகு இது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது கூர்மையான பொருளை வச்சு நல்ல பக்கம் நம்ம வந்து டேன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டேன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஆறரை இன்ச்சுக்கு எடுத்த பீஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய மூணு பக்கமும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய சென்டரை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நாலாக மடிச்சுட்டு இதனுடைய சென்டரை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணியை சிங்கிளாக எடுத்துட்டு சின்னதாக கட் கொடுத்துக்கலாம். நம்ம துணி எல்லாத்தையுமே நல்ல பக்கமாக டேன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். அந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி விட்டு இந்த மாதிரி துணியை வந்து நல்ல பக்கமாக நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி டேன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கூர்மையான பொருளை வச்சு இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு இதை வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அயன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரை வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஊசியில் நூல் கொடுத்து ஓட்டு தையல் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த சென்டரில் கரெக்டாக சென்டரில் நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓட்டு தையல் மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி பிடிச்சி நம்ம வந்து இழுத்துடலாம். நமக்கு இந்த மாதிரி போ வந்து ரெடி ஆயிரும். சென்டரில் ரெண்டு மூணு தையல் போட்டு நாட் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நூல் சுற்றி இருக்கிறது மறைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு ஸ்ட்ரிப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸ்ட்ரிப் வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சென்டரில் நம்ம வந்து நூல் வச்சு டைட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல இந்த ஸ்ட்ரிப் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி நம்ம வந்து மேலே தையல் போட்டு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஸ்ட்ரிப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பீஸை இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இந்த பூ வந்து இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து ரஃப்பாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு தான் நம்ம வந்து தச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஊசி நூலால் தச்சு எடுக்கணும்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா டாப் மே இந்த மாதிரி சென்டர் வந்து டாப்பில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை அந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு ஊசி நூலால் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தச்சு விட்டாச்சு. பாருங்கள், சூப்பராக நம்முடைய டிசைன் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ மேலே வந்து ஒரு ஷோ பட்டன் வந்து நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா சாதா பட்டன் கூட வச்சுக்கலாம். சாதா பட்டன் வைக்கிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரிப்போட அகலத்தை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி பட்டன் வச்சு இதையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
பட்டனும் தச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ முன்னாடி வந்து இந்த மாதிரி நான் டிசைன் பண்ணியிருக்கேன். ஸ்டோன் லேஸ் வச்சு கழுத்தில் டிசைன் பண்ணியிருக்கேன். முன்பக்கம் சூப்பராக ரெடி ஆகிட்டு. அதே மாதிரி பின்பக்கமும் சென்டரில் மேலே வச்சுருக்க பட்டனையே இதுலேயும் வச்சு திரும்பியும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சூப்பராக நம்ம வந்து பேபியோட டாப் வந்து தச்சு எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.